பாஜக- மதிமுக இடையே தொகுதி பங்கீட்டில் உடன்பாடு ஏற்படாததால் சென்னையில் நரேந்திர மோடி கலந்து கொள்ளும் பொதுக்கூட்டத்தில் மதிமுக பொதுச் செயலாளர் பங்கேற்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக பாரதிய ஜனதா கட்சியுடன் முதலில் கூட்டணியை உறுதி செய்தார் வைகோ. அப்போது பாரதிய ஜனதா கூட்டணியில் மதிமுக பத்து இடங்களில் போட்டியிடும் என்று அறிவித்து அதற்கான பட்டியலையும் வெளியிட்டார். இதற்கிடையே பாமக, தேமுதிக ஆகிய கட்சிகளுடன் பாரதிய ஜனதா பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இதில் தேமுதிக இருபது தொகுதிகளையும் பாமக பதினைந்து தொகுதிகளையும் தன்னுடன் உள்ள சமுதாய அமைப்புகளுக்கு நான்கு தொகுதிகளையும் கேட்பதாக தெரிகிறது. மொத்தமுள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளையும் கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்துவிட்டால் பாஜக வேட்பாளர்களை எங்கு நிறுத்துவது என்று அக்கட்சி கேள்வி எழுப்பியுள்ளது. இந்நிலையில் தேமுதிக, பாமக ஆகிய கட்சிகளை சமாதானப்படுத்தும் வகையில் நேற்று முன்தினம் வைகோவை சந்தித்த பாஜக மாநில தலைவர் பொன் ராதாகிருஷ்ணன் மதிமுகவுக்கு ஐந்து தொகுதிகள் எடுத்துக் கொள்ளுங்கள் என்று தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனால் அதிருப்தி அடைந்துள்ள வைகோ சென்னையில் நாளை நரேந்திர மோடி கலந்து கொள்ளும் பொதுக்கூட்டத்தை புறக்கணிக்க முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டாம் என்று தனது கட்சி தொண்டர்களுக்கும் அவர் உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எனினும் வைகோவை சமாதானப்படுத்தும் முயற்சியில் பாஜக தரப்பினர் ஈடுபட்டுள்ளனர்.